Welcome P T N cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி அற்புதமாக ஒரு இயக்குனர் கூறியுள்ளார். கேப்டன் ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திரைத்துறையில் நடிக்கும்போது நல்ல நட்பு வட்டாரம் உண்டு. அவரை பொறுத்த வரைக்கும் அம்பாசிடர் காரு எப்போதுமே ஒரு சேஃப்டி இருக்கும் கேப்டன் விஜயகாந்த் சார்கிட்ட. அது மாதிரி கர்நாடகாவில் வால்டர் நாகராஜன் என்ற ஒரு பெரும் ரவுடி, அரசியல்வாதி இருந்தாலும் பெரும் ரவுடியாக இருக்கவர் தான் கர்நாடகாவில். கர்நாடகாவில் கேப்டனோட திரைப்பட ஷூட்டிங் ஒரு படம் நடக்குது. அங்கே தமிழில் போர்டு வச்சு கிளாப் பண்ணிட்டாங்க. அப்படி தமிழில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கத்துறாங்க, கருதாங்க. அந்த நைட்டோட நைட்டோட பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் டயத்தில் பொத்து பொத்து பொத்துன்னு வண்டியில் வந்து இறங்கிட்டாங்க. எல்லோருமே வந்து இறங்கி ரவுடிஸ் அப்படியே ராடு கம்பு இப்படிலாம் வச்சுருக்கிறாங்க. கேப்டன் விஜயகாந்த் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்த எல்லாருமே வீட்டு உள்ள ரூமுக்குள்ளே போங்கன்னு கதவை அடைச்சிட்டு கேப்டன் விஜயகாந்த் அப்படியே கிட்ட வேட்டியை மடித்து கட்டிட்டு, வெள்ளை வேஷ்டி சட்டை தான், அப்படியே வேஷ்டியை மடித்து கட்டிட்டு கம்பீரமாக டிக்கியை திறந்துட்டு கேப்டன் விஜயகாந்த் ஒரு பெரிய ராடு எடுக்கிறாரு. அவங்க நிற்கிறது பார்த்தீங்கன்னா ஐம்பது அறுபது பேர் நிற்கிறாங்க. கேப்டன் ஒத்த ஆள், ஒத்த ஆளாக அந்த ராடை எடுத்துகிட்டு விறுவிறுன்னு அந்த வேகமாக போயிட்டு, சார் யாரும் போகாதீங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் போங்க நான் பார்த்துக்கூடன்னு சொல்லிட்டு அந்த அறுபது பேரையும் வால்டர் நாகராஜன்லாம் வண்டியில் இருக்கிறாரு. அதை போய் அடித்து நொறுக்குங்கடான்னு அவர் சொல்ல, கேப்டன் இந்த கேட்டை தாண்டி நீங்கள் வாங்கடான்னு சொல்லிட்டு கேட்டில் கொண்டு அந்த ராடை வச்சு ஒரு அடி அடிக்கிறாரு. திரும்பி பார்க்குறான், திரும்ப வர்றது உள்ளே வாங்கடா அப்படிங்கிறாரு. கேப்டனை பார்த்த உடனே அங்கே இருந்த அந்த வால்டர் நாகராஜன் அவங்க அவங்களோட கூலிப்படைகள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா அப்படியே காரை எடுத்துகிட்டு ரிவர்ஸ் பறந்து ஓடிட்டாங்க. இதை பார்த்த உடனே எங்களுக்கு பிரமிப்பாகி போச்சு. அவ்வளோ பெரிய ரவுடிங்க, இவ்வளோ பேர், ஐம்பது அறுபது பேர். இவர் இருக்க பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் பாட்ட சாட்டமாக இரும்பு மனிதன் மாதிரி இருப்பார். அவர் உடம்பு உடம்பா அந்த ராடை எடுத்துகிட்டு இன்றைக்கி எத்தனை பேர் என்ன பண்ண போகிறாரோன்னு யோசித்தோம். நல்ல வேற அவங்களோட துரதிருஷ்டம், அவங்க ஓடிட்டாங்க. இல்லைன்னா உள்ளே மட்டும் வந்திருந்தாங்கன்னா நொறுக்கியிருப்பார். அப்படி அப்படி ஒரு தைரியசாலி தான் கேப்டன் விஜயகாந்த். கர்நாடகாவிலே அவங்க ஏரியாவிலே அவங்கள ஓட விட்டவர் வால்டர் நாகராஜா, கதற விட்டவர். அதுலேருந்து அந்த ஷூட்டிங் முடியிற வரைக்கும் அந்த பக்கமே வரல. அப்படி ஒரு தைரியமான ஒரு மனிதன் தான் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவரை மாதிரி யாரும் தைரியமாக இருக்க முடியாது. எந்த ஒரு நடிகனும் இப்படி இருக்க முடியாது. இரும்பு மனிதன் என்றால் அது விஜயகாந்த் மட்டும்தான், மற்ற யாரும் இல்லை என்று இயக்குனர் அற்புதமாக கூறியுள்ளார்.